அது என்ன விபரீதம்? விபரீதம் இல்லைங்க, விபரீத ராஜயோகம். அது என்ன விபரீத ராஜயோகம்னா என்னன்னா, வருடத்தின் துவக்கத்திலே குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குருவே ரெண்டாம் இடத்துல இருக்கார். காசு, பணம், துட்டு, மணி மணி இப்படி தான் சொன்னீங்க. 2025 குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்தோடனே பணம் வரும். நான் பணம் வரலையே. அவர் எங்கே அங்கே இருந்தார்? அவர் தான் அதுக்கப்புறமா பாதி நாள் வக்கரமாக இருந்தார், அப்புறம் அதிச்சாரமாக போயிட்டார். அப்பா வீட்டுக்கு வந்தார், வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கார். ஏதாவது வாங்கி கொடுப்பார், பொம்மை வாங்கி கொடுப்பாருன்னு ஆசைப்படுறோம். அப்பா எங்கள் வீட்டில் இருந்தார், அவர் வந்ததுலேருந்து பிஸியாகவே இருக்கார். இன்றைக்கி தான் சண்டே வீட்டில் இருக்க போகிறார். அந்த மாதிரி தான் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இப்போ தான் உருப்படியாக ஒரு 6 மாதம் இருக்க போகிறார். இருந்திருந்து ரெண்டாம் இடத்துல இருந்து கொடுத்துட்டு அப்புறமா 3 போவார். அப்போ ரெண்டாம் இடத்துல என்னென்ன தருவார்? தங்கம் தருவார். என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாம் தருவார். நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட அத்தனையும் தருவார். ஷேர் மார்க்கெட்டில் லாபத்தை தருவார், பணம் தருவார். ரெண்டாம் இடத்துக்கு பொன்னார் மேனியன் குரு பகவான் என்று பெயர். அவர் பேர் பொன்னார் மேனியன். அப்போ என்ன ஆகுது? ரெண்டு கூடிய குரு பகவான் பணம் தருவதில் தான் முக்கியமான விஷயம். கடன்களை அடைக்கிறார்.